என்றும் வாழும் எல்லாம் இறைவாம் இருப்பவரும் எம்மை என்னாலும் வழிநடத்தி காப்பவருமான உமக்கு நன்றியப்பா களங்கமற்ற அன்பால் உம்மை அன்பு செய்த புனித ஸ்கொலஸ்திகாவின் மாதிரியை பின்பற்றி நாங்களும் உம்மை அன்பு செய்திடவும் நிறைவான மகிழ்வையும் உம்மிடமிருந்து கேட்பவை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற வரத்தை எமக்கு தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் இறைவாம் இருப்பவரும் எம்மை என்னாலும் வழிநடத்தி காப்பவருமான உமக்கு நன்றியப்பா களங்கமற்ற அன்பால் உம்மை அன்பு செய்த புனித ஸ்கொலஸ்திகாவின் மாதிரியை பின்பற்றி நாங்களும் உம்மை அன்பு செய்திடவும் நிறைவான மகிழ்வையும் உம்மிடமிருந்து கேட்பவை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற வரத்தை எமக்கு தாரும் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் உள்ள இறைவாம் இருப்பவரும் எம்மை என்னாலும் வழிநடத்தி காப்பவருமான உமக்கு நன்றியப்பா களங்கமற்ற அன்பால் உம்மை அன்பு செய்த புனித மாதிரியை பின்பற்றி நாங்களும் உம்மை அன்பு செய்திடவும் நிறைவான மகிழ்வையும் உம்மிடமிருந்து கேட்பலி ஃபாதர் Every day, as the apple of your eye. Like Saint Scholastica, we may serve you with an unsullied love, O Lord, that our joy will be full as we receive from your loving hand all that we desire and ask. We ask this in your precious name, Jesus. Amen. Heavenly Father, we praise and thank you, Lord, for being with us and protecting us every day as the apple of your eye. Like St. Scholastica, we may serve you with an unsullied love, O Lord, that our joy will be full as we receive from your loving hand all that we desire and ask. We ask this in your precious name, Jesus. Amen. Heavenly Father, we praise and thank you, Lord, for being with us and protecting us every day as the apple of your eye. Like St. Scholastica, we may serve you with an unsullied love, O Lord, that our joy will be full as we receive from your loving hand all that we desire.